Hi viewers, welcome to Varsha's Thottam video. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் மாடிக்குள்ள உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். ஆமாம், எங்கள் வீட்டில் நிறைய கத்திரி செடி தான் இருக்குது. அது நான் லாஸ்ட்டில் என்ன சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த க்ரோ பேக்கில் பாருங்கள், பன்னெண்டுக்கு பன்னெண்டு க்ரோ பேக்கு. ஃபஸ்ட்டு மிளகா செடி வச்சு எல்லாம் காய் கொடுத்து அறுவடை ஆயிடுச்சு. பூ பூத்துருக்கு மறுபடியும். அதுலேயே பாருங்கள், நான் கத்திரி செடி வச்சு ஒரு அடி ஹைட்டுக்கு வந்துருச்சு. இதெல்லாம் வந்து போன வருஷம் கொடுத்த பழைய ரகம். அதே மாதிரியே அடுத்ததுலேயும் மிளகா செடி இருக்குது. இங்கே ஒரு கத்திரி செடி வச்சுருக்குறோம். இந்த க்ரோ பேக்லேயும் கத்திரி செடி வச்சுருக்குறோம். இதுலேயும் ஒரு மிளகா செடி இருக்குது. இதுவும் காஞ்சி காய் கொடுத்து அறுவடை ஆயிடுச்சு. இதுவும் பாருங்கள் அறுவடை ஆயிடுச்சு. அதுக்கு கீழே பாருங்கள், இதுவும் கத்திரி செடி தான். இது பாருங்கள் மிளகா செடி. இது ஒரு க்ரீன் கலர் மிளகா குட்டியாக வரும். அதே மாதிரியா இங்கே பாருங்கள், இது உள்ளேயும் ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த பேக்லேயும் கத்திரி செடி தான், பழைய ரகம். இந்த கத்திரிக்காய் காய்ச்சி அறுவடை ஆயிடுச்சிங்க. அதே மாதிரியே இங்கே பாருங்கள், இதுதான் கொட்டாம்பட்டி நீட்டை கத்திரிக்காய். காய் வந்தது, அப்படியே விதைக்கி விட்டுட்டேன். அதனுடைய காய் ஒன்று பாருங்கள் இங்கே இருக்குது. இதுதான் அதனுடைய காய்கள். நான் விதைக்கி விட்டுருக்கிறேன் ரெண்டுமே. பழைய செடிங்க இதெல்லாம். இதுதான் பாம்பு நீட்டை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு காய் வந்துச்சு, மறுபடியும் கட் பண்ணேன். அதுக்கப்புறம் பாருங்கள் பூ துளிர் எடுத்திருக்கு. இது வெள்ளை பூவாக பூக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள் மேரிகோல்டு வச்சுருக்கிறேன். அதுலேயே பாருங்கள் கத்திரி செடியும் இருக்குது. அடுத்தது பாருங்கள், அடுத்து இந்த பேக்கில் வந்து கண்டங்கத்திரிக்காய் சுண்டைக்காய் செடிங்கன்னு நினைக்கிறேன். அதான் சுண்டைக்காய் தானாக முளைச்சி வந்திருக்குங்க. வந்தால் தான் தெரியும் என்னன்னு. அதுலேயே மிளகா செடி தான் ஃபஸ்ட்டு வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் செடி வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கீரைகள் வந்தது. இது என்ன கீரைன்னா சிறுகீரைன்னு சொல்லுவாங்க. சரி விதைக்கு விடலாம் அப்படின்னு, சிறுகீரை இல்லை அப்படின்னு நான் விதைக்கு விட்டுட்டேங்க. அது விழுகாமல் இருக்கிறதுக்கு இப்படி போட்டு கட்டி வச்சுருக்கிறேன். அதுக்கு அடுத்த க்ரோ பேக்கில் மேரிகோல்டு இருக்குது. ஒரு தக்காளி செடி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதுவும் புதுசாக வச்ச இப்போ வச்ச கத்திரி செடி தான். அதுலேயே கத்திரி செடி சின்னதாக இருக்குன்னு நாற்றுகள் விட்டு அறுவடை பண்ணிட்டேன். இதெல்லாம் குட்டியாக இருக்கிறதுனால விட்டுட்டேன். அதே மாதிரியே இந்த பால் மிளகான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதுங்க இந்த இதில் வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சுதாகர் அண்ணா கொடுத்த நெய் மிளகாய் செடி குட்டியாக இருந்தது. அதுக்கு சேஃப்டியாக இருக்கட்டும் அப்படின்னு கீரை விதைகள்லாம் விதைச்சி விட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சிவப்பு தண்டிக்கீரை ஒன்று வந்திருக்கு. சரி விதைக்கு விடலாம் அப்படின்னு, இதுக்கும் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இதை விட்டுருக்கேன். செடி அப்படியே பெருசாக காட்டு. இது வந்து பழைய செடிங்க, காய் காய்ச்சி ஓஞ்சிருச்சு. இது அப்படி தான். இது சேலம் முள்ளு கத்திரிக்காய் இதெல்லாம் வச்சு இந்த இங்கே கட்டு. இதெல்லாம் சேலம் முள்ளு கத்திரிக்காய் எல்லாம் காஞ்சி அறுவடை ஆயிடுச்சு. இதெல்லாம் பிடுங்கிட்டு மறுபடியும் இதுக்கு செடி நடணும். அடுத்தது இது ஒரு தக்காளி செடி வச்சேங்க. அதுலேயே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன். அதே மாதிரியே இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன். இதில் மலேசியன் இதுன்னு சொல்லுவாங்க, ஓமவல்லி செடின்னு. அது இது பொன்னாங்கண்ணி கீரை. இதுக்குள்ளே ஒரு கத்திரி செடி இருந்தது. அந்த கத்திரி காயோடையே ஒன்று இறந்துருச்சுனால நான் சரி இது இருக்கட்டும், இருக்கிற வரைக்கும் இருந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேறு இதில் எடுத்து வச்சுட்டு இது வேறு அறுவடை பண்ணினதுக்கப்புறம் வேறு ஏதாவது செடி வைக்கலான்னு வச்சுருக்கேன். இது ஒரு கத்திரி செடிங்க.
இதுலேயே காஸ்மோஸ் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே பாருங்கள் முள்ளங்கி, நம்ம மாருசாமி அண்ணா நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அந்த அண்ணா நாட்டு முள்ளங்கி செடின்னு கொண்டாந்து கொடுத்தாங்க. நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த காயை கொண்டாந்து தூவி விட்டேன். அப்படியே எல்லாம் முளைச்சிக்கிச்சிங்க. எடுத்து வைக்க முடியாது, இப்போ எடுத்து வச்சா வெயிலில் இறந்துரும் அப்படின்னு வரது வரட்டுன்னு அப்படியே விட்டுருக்கேன். அதுலேயும் இங்கே பாருங்கள் ரெண்டு ரோசா பியான் க கத்திரிக்காய் தான் வச்சுருக்கிறேன். இது ஒரு இது ஒரு காஸ்மோஸு. இதுக்குள்ளே ஒரு பொக்கிஷமே இருக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? இது என்னன்னு கண்டுபிடிங்க. அந்த நம்ம ஜனாட்டாக்காவுக்கு கொடுத்தாங்கல்ல, அமுதா அமுதா வச்சுருக்குறேங்க. இதுக்கு பேர் சடனாக மறந்துட்டேன், தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது ஒரு கீரை, செங்கீரைன்னு சொல்லுவாங்க. அது நாற்று விட்டுருந்தேன், அதுவும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இங்கே தான் வச்சுருக்கேன். இதுவும் இப்போ வச்ச செடி தான், ஒரு அடி ஆச்சு, பூவே விட்டுக்குச்சிங்க. அதே மாதிரி இங்கே ஒரு செடி வச்சுருக்கிறேன். இதுலேயும் ஒரு க மேலே தக்காளி செடி இருக்குது. அடுத்தது இப்போ தான் இது குட்டியாக ஒரு கத்திரி செடி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த செடியிலையும் குட்டியாக வச்சுருக்கேன். என்ன ரகம்னு தெரியல, வந்தால் தாங்க தெரியும். அதே மாதிரி இது ஒரு செடி இங்கே ஒன்று இருக்குது. இது அகத்தி, வேலூர் விதை திருவிழா போயிட்டு அகத்திக்கீரை விதை வாங்கிட்டு வந்தேன். அதை போட்டேன். இங்கே பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு. இந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு. ரெண்டு செடியாக வச்சுக்கிட்டேன். ஒரு அஞ்சு அடிக்கு நாலு அடி ஹைட் வந்தது நம்ம கட் பண்ணி கட் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், கீரைக்கு ஆகும் அப்படிங்கிறனால சின்ன க்ரோ பேக்லேயே வச்சுருக்கேன். அடுத்தது அங்கேருந்து கீரைகள் வாங்கிட்டு வந்தேன். அந்த விதைகள்லாம் போட்டேன். அது பாருங்கள் ஸ்டைல் ஸ்டைலாக கலர் கலராக கீரைகள் வந்திருக்குதுங்க. இது ரெண்டும் ஒரு ரகம். இங்கே பாருங்கள் சிறுகீரை ஒன்று வந்திருக்கு. இதுலேயே இங்கே பாருங்கள் தண்டு வந்து வெள்ளையாக இருக்கும், வெள்ளை வெள்ளையன்னு. இது ஒரு கீரை. அப்புறம் ரோஸ் கலர் டார்க் ரோஸாக ஒன்று வருது, லைட் ரோஸாக ஒரு கலரில் வருது. அதே மாதிரியே இருக்கிறதுனால நான் எதுவுமே இதை அறுவடை பண்ணலைங்க, அப்படியே விதைக்கி விட்டேங்க. அதுக்கப்புறம் இது ரெட் கலர் செங்கீரைன்னு சொல்லி வாங்கியிருந்தேன். அது இதில் போட்டு அப்படியே விதைக்கி தான் விட்டுருக்கிறேன் இதையும். அதே மாதிரி இது ஒரு செங்கீரை, சிவப்பு செங்கீரை. லைட்டாக இது சிவப்பாக இருக்கும், இது வந்து ஃபுல்லாகவே சிவப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயும் ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன் இதுக்கு சேஃப்டியாக. இதுலேயும் ஒரு கத்திரி செடி வச்சுருக்கேங்க. இது வேங்கேரி கத்திரிக்காய்ன்னு நினைக்கிறேன், ஜெனட்டாக்கா தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு அடுத்தது இது ஒரு செங்கீரை, கோல்டன் கலரு, அதாவது விதை வந்து ஒரு கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய செங்கீரைன்னு சொல்லி வாங்கியிருக்கேன். அது வந்தால் தாங்க தெரியும் எப்படி இருக்குது அப்படின்னு. இதுவும் விதைக்கி விட்டுருக்கேன். அது உள்ள ஒரு சேஃப்டியாக ஒருத்தன் இருக்கான், யாருன்னு பார்த்தா இங்கே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன். அதே மாதிரியே இதுலேயும் கத்திரி செடி இப்போ தான் வச்சுருக்கேன். இதுலேயும் கத்திரி செடி தாங்க இருக்குது. அதே மாதிரியே இது ஒரு தண்டு கீரை. இது நார்மலான நம்ம வில்லேஜ் சைட்லாம் பார்த்தீங்கன்னா இதுதாங்க தண்டு கீரை. அந்த ஆழத்துல இருந்தே இருக்குது. நல்லா தண்டு நல்லா ரெண்டு மூணு விரல் மொத்தம் வரும். கிளை கிளையாக வருங்க. அதனுடைய இலையை பாருங்கள் எவ்வளோ அகலமாக இருக்குது அப்படின்னு. எந்த நோய் தாக்குதலுமே இல்லை. இதுவும் சரி வரட்டும் விதைக்க அப்படின்னு விட்டுருக்கேன்.
அது உள்ளேயும் ஒரு கத்திரி செடி இருக்குங்க. இங்கேயும் பாருங்கள், ஒரு மிளகா செடி இருக்குது, கீரை இருக்குது, கத்திரி செடி இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் கத்திரி செடி இருக்குது. இது மாசுமி அக்கா ஒரு பூ பூக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது பேர் மறந்துட்டேன். நல்லா சூப்பராக பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மாடி தோட்டத்தில் இந்த இதுதாங்க பூ பூன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பூத்துக்கிட்டே இருக்குது.
அழகா.
வச்சுருக்கிறோம். இது செடி அவரை. செடி அவரை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் காய்ச்சிட்டு ஓஞ்சிரும் அப்படிங்கிறதுனால இதுலேயும் ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன். வெயில் காலம்தான், சரி வரட்டும், மெதுவாகவே வரட்டும் அப்படின்னு இதெல்லாம் விதைச்சி அறுவடை பண்ணிட்டேன். அது அப்படியே இருக்குது. அடுத்து பாட்டிங் மிக்ஸ் பண்ணிட்டு தான் அடுத்தது வைக்கணும். மண் இருவலாக இருக்கிறனால அப்படியே விட்டுட்டேன். இது பாருங்கள், மிக்ஸ்டு கலரு மயில் மாணிக்கம்னு சொல்லி வச்சுருந்தா தானாக முளைச்சிருந்தது. இதுலேயே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரிக்காய், அது ஒரு செடி வந்திருக்கு. இதுலேயும் ஒரு கண்டங்கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். இது வந்து இங்கே ஒரு கத்திரி செடி இருக்குது பாருங்கள். இது பயங்கர முள் இருக்கும், நம்ம சேலம் முள் கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும். ஆனால் இது சேலம் முள் கத்திரிக்காய் கிடையாது. இது வந்து கோவை முள் கத்திரி. இது புது ரகம், நம்ம ஈரோடு சுகந்தி அக்கா தான் கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு மூணு செடி இருக்குது. பூ பூக்குது, ஆனால் பூ உதிர்ந்துருது. இந்த வெயில்னால அப்படி உதிர்ந்துருது. சரி ஒரு மாதம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால இதை அப்படியே வச்சு காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன். இது ஒரு புது வெரைட்டிங்க. இது ஒரு அந்திமல்லி செடி, குட்டியாக இருக்குது. நான் இன்னொரு செடியை காட்டுறேன். அதுலேயே ஒரு தக்காளி செடி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு வாடாமல்லி இப்போ தான் இந்த இந்த கலரில் வச்சுருக்கிறோம். இப்போ தான் பூ வருது. இது வந்து கண்டங்கத்திரி, இப்போ பூ வந்திருக்கு. இதனுடைய காய்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். நம்ம கத்திரி மாதிரி இல்லாமல் சுண்டக்காய் மாதிரி இருக்குது. இது ஒரு ரகம். இந்த ரகம் தான் நான் எல்லாத்துக்கும் போன வருஷம் கொடுத்தேன். ஆனால் இன்னொரு ரகம் காட்டுறேன் பாருங்கள், அது வேலண்ணா கொடுத்தாங்க. இது வந்து கண்டங்கத்திரிக்காய் தான், இதையும் சொல்லுவாங்க. இது பாருங்கள், குட்டியாக இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதுவும் ஒரு வகையான கத்திரி செடி தான். இது வந்து செவந்தம்பட்டி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. பாருங்க, காய் விதைக்கி விட்டுருக்குறேன். காய் விதைக்கி விட்டுருக்கும் போதே இங்கே ஒரு காய் வருது பாருங்கள், சின்ன பிஞ்சாக ஒன்று இருக்குது. அதே மாதிரியே இங்கெல்லாம் பாருங்கள், காய் வந்து பூ பூக்குது. இங்கே பாருங்கள், விதைக்கு விட்டால் காய் வராது, பூ பூக்காதுங்கிறதெல்லாம் இல்லை. ஏன் இதெல்லாம் அப்படியே ஒன்று வருது. காய்க்கு விட்டாலும் ஒன்று பூ பூக்குது, ஒன்று காய் வந்துக்கிட்டே இருக்குது. நமக்கு கொடுக்கக்கூடிய உரத்தை பார்த்து தான் பொறுத்து தான் நல்லா வளர்ச்சி அடையும். வந்து அந்தி மல்லி, இது வந்து என்ன கலர்னிங்கன்னா லைட் பிங்க். இது மயில் மாணிக்கம். இது வந்து நம்ம காயத்ரி சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. பிங்க் கலராக பூக்குங்க. இப்போ அப்படியே ஓஞ்சிருச்சு, அப்படியே செடி இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் விதைகள் கலெக்ட் பண்ணியிருக்கிறேன். மறுபடியும் எல்லாம் இருக்குது, காயாக இருக்குது. அதெல்லாம் முத்துனதையும் விதை வரும். அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு மிளகாய் செடி இருக்குது. அந்த மிளகாய்க்கு சேஃப்டியாக இதை அப்படியே வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு கத்திரி செடி இருக்குது பாருங்கள். இதுலேயும் ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பழைய வெரைட்டி, காய் வந்தால் தான் என்ன ரகம்னு தெரியும். இங்கே ஒன்று பாருங்கள், விதைக்கு விட்டுருக்கிறேன். பச்சை நீட்டை கத்திரிக்காய்ன்னு சொல்லி போன வருஷம் கொடுத்த காய் இது. அடுத்தது இந்த கத்திரிக்காய் இப்போ தான் பூ வருது, எல்லாம் ஓஞ்சிருச்சு. இதெல்லாம் பழைய கத்திரி செடி. இங்கே ஒரு கத்திரி செடி, அவ்வளோதான் ஓஞ்சிருச்சு. இதெல்லாம் பிடுங்கிட்டு ரீபாட் பண்ணிவிட்டு மறுபடியும் வைக்கணும். அதே மாதிரி தான் இங்கே ரெண்டு மூணு செடி எல்லாம் கத்திரி செடி இப்படி தாங்க இருக்குது.
இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கத்திரி செடி இருக்குது. அதே மாதிரி இங்கே ரோசா பியான்கா கத்திரிக்காய் வச்சுருக்கேன். இங்கே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கிறேன், இப்போ வச்சது. இதெல்லாம் இது வந்து மிளகாய் செடியெல்லாம் வச்சு அறுவடானதுக்கு அப்புறம் மறுபடியும் துளிர் எடுத்து பூ விட்டுருக்குது, காய் வரும். அதனால் இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுருக்கேன். முள்ளங்கியில் நம்ம ஒரு ரோஸ் கலர் முள்ளங்கி இல்லைன்னா வெள்ளை கலர் முள்ளங்கி தான் பார்த்துருப்போம். இது வந்து ஒரு பர்பிள் கலர் முள்ளங்கி. இது வந்து நம்ம ஈரோடு சுகந்தி அக்கா தான் கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்கள், தெரியும். நான் அறுவடை பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து சம்மங்கி, ஒத்தடுக்கு சம்மங்கிங்க. அறுவடை ஆகி மறுபடியும் இப்போ ஒன்று வந்திருக்கு. முக்கியமாக இதை சொல்லணும். இந்த கீரை பாருங்கள், இருக்கிறதுலையே கீரை வகைகளில் இதுதான் சிறுகீரை. இலைகள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இருக்கும். இதுதான் இருக்கிற கீரையிலேயே சிறுகீரைன்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுல சிறுகீரைன்னா சின்ன சின்ன இலைகள் உள்ள கீரை இதுதான். இது அப்படியே நிலத்துல வச்சிங்கன்னா பிறண்ட மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். இது நல்லது. இது நீங்கள் அப்படியே கட் பண்ணி அலசி அப்படியே பருப்பில் பச்சை பயிரில் போட்டு செய்யலாம், சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது ஒரு கத்திரிக்காய். இதுலேயும் பாருங்கள் கத்திரி செடி, அதுக்கு சேஃப்டியாக இங்கே கீரைகள் இருக்குது பாதுகாப்புக்கு. அதே மாதிரியே இங்கே கத்திரி நாற்றுகள் விட்டாங்க, தக்காளி நாற்றுகள் வரல, மறுபடியும் போன மழைக்கு எல்லாம் வந்துருச்சு கத்திரிக்காய். இதை எடுத்து வைக்கணும். இதுலேயே பாருங்கள், இது இது வந்து பாலக்கீரை செடி போட்ட விதைகள், அதில் ஒரு செடி தான் வந்துருக்குது. நல்லா இலைகள் இருக்குது. நீங்கள் வந்து இலைகளை பா இப்படி கட் பண்ண கட் பண்ண துளிர் எடுத்து துளிர் எடுத்து வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வருஷம் ஃபுல்லாகவே வச்சுக்கிட்டு இருக்கலாம். நல்லா பாதுகாத்து தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, உரம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா துளிர் எடுத்துக்கிட்டே வரும். மாதத்துக்கு ரெண்டு டைம் கட் பண்ணலாங்க. பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா வந்துருங்க. மிளகாய் செடி, அதுலேயே தக்காளி செடி வச்சுருக்கேன். அதுலேயே ஒரு வெண்டைக்காய் இருக்குது. அடுத்து பாகக்காய் போட்டிருக்கேன். புடலங்காயும் வருது, பீக்கங்காயும் வருதுங்க. வெயிலுனால அந்த அளவுக்கு வரல, சத்தும் பற்றாக்குறை ஒரு காரணம். இதுலேயும் பாருங்கள், கொடிக்காய் போட்டிருந்த பாவக்காய், அதுலேயே ஒரு கத்திரி செடி வச்சுருக்கேன். இது வந்து கரிசலாங்கண்ணி, என்ன கலர்னு தெரியலிங்க, வெள்ளை இல்லை, ஆனால் மஞ்சளாக என்னன்னு தெரில. பூ வந்தால் தான் தெரியும். அடுத்தது இது பாருங்கள், அந்தி மல்லி, ஃபேண்டா கலரில் இருக்கும். ஒரு ரெட்டும் இல்லாமல் ஆரஞ்சு இல்லாமல் ஒரு ஃபேண்டா கலரில் இருக்கும். இப்போ தான் செடி வந்திருக்கு. அப்படியே விட்டுருக்கேன் பறிக்காமல். அதுலேருந்து காய் வரும், விதை வந்தால் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்தது இது ஒரு வல்லாரை, சாரி வல்லாரை இல்லை பொன்னாங்கண்ணி. பொன்னாங்கண்ணியை கட் பண்ணி விட்டு மறுபடியும் துளிர் எடுத்து வந்திருக்குங்க. அதே மாதிரியே பிரம்ம கமலம், ஆ நான் ஏற்கனவே அங்கே ஒரு இடத்துல சொன்னாங்களே, இதுதான் பிரம்ம கமலம். அதுக்கு சேஃப்டியாக இருக்கட்டும்ன்ட்டு இதில் நாற்றுகள் விட்டேன். மிளகாய் நாற்று லைட்டாக ஒன்று ரெண்டு வந்திருக்கு. இதுலேயும் அதே மாதிரி தான். இது கண்டங்கத்திரிக்காய். இது என்ன கத்திரிக்கான்னு தெரியலிங்க.
தானாக முளைச்சி வந்தது. பார்த்திங்கன்னா நல்லா பர்பிள் கலராக வருது. இலைகளில் இருந்த பூக்களே பர்பிள் கலரில் வருது. அதனால் காய் வந்தால் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் என்ன கலரில் ரகத்தில் வருது அப்படின்ட்டு. இது வந்து டிசம்பர் பூவு, ரோஸ் கலர் ஒன்று, இங்கே ஒன்று ஊதா கலரில் ஒன்று. இது சுதாகர் அண்ணா கொடுத்துருந்தாங்க கட்டிங்ஸு, அதை வச்சு காப்பாற்றி ரெண்டு கொண்டு வந்துட்டேங்க. அடுத்தது மயிலிக்கீரை. இது விதைகள்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன். மறுபடியும் துளிர் எடுத்து வருதா இல்லை அப்படியே இறந்து போயிருதான்னு தெரியல. மறுபடியும் கீரைகளை எடுத்து மறுபடியும் போட்டு உற்பத்தி பண்ணி உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். இது வந்து நம்ம ஆதிலட்சுமி அம்மா கொடுத்தாங்க, சுகருக்கு நல்லது அப்படின்னு. ஆனால் இதனுடைய பிளான்ட்டு செடியோட பேர் என்னங்கன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள் இதோட இது. அடுத்தது லைட் கலர் வாடாமல்லி. இது சேலம் முள்ளு கத்திரிக்காய் மாதிரியே இருக்குன்னு சொன்னாங்களே, இது கோவை வரி கத்திரி. அதுலேயே முள் உள்ள கோவை வரி கத்திரி. இப்போ தான் செடி இருக்குது, பூ பூக்குது. ஆனால் பூ நிற்க மாட்டேங்குது. பார்க்கலாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் ஒரு கத்திரி செடி, இதுலேயும் கத்திரி செடி தான். இது
செடி அவரை
இது வந்து எலும்பூட்டி செடி, நம்ம ஜனாட்டாக்கா கொடுத்தது. ஹைட்டாக போய் வளைஞ்சிட்ருக்கனால கட் பண்ணி விட்ருக்கிறேன். கொஞ்சம் அப்படியே தடுமாறுது. அதுலேயே ஒரு கத்திரி செடி வந்துருச்சு. சரி காய்க்குது அப்படின்னு விட்டுருக்கேன். இதை எடுத்துகிட்டு தான் மறுபடியும் இதுக்கு கொஞ்சம் ரெடி பண்ணணும், உரம்லாம் போட்டு. அதே மாதிரி இங்கே ஒரு சேலம் சாரி இங்கே ஒரு கோயம்புத்தூர் வரி கத்திரி முள் கத்திரி ஒன்று வச்சுருக்கிறேன்.
முள்ளு
அப்புறம் ஜனட்டாக்கா கொடுத்தாங்கல்ல நீலி அவுரி சாரி அந்த நொச்சி பாருங்கள், இந்த அளவுக்கு ஹைட்டாகி வளர்ந்துருச்சு. இதுலேயே இப்படி கட் பண்ணி ரெண்டு மூணு பதியம் வச்சுருக்கிறேன்.
நீலி நொச்சி.
நீலி நொச்சி கரெக்ட். அடுத்தது இதை பார்த்தீங்கன்னா தொப்பி கத்திரி, ரெண்டு காய் தான் காய்ச்சுது, அறுவடை ஆயிடுச்சு. மறுபடியும் கொஞ்சம் நிழலான இடத்துல வைக்கணும், சேடானதுன்னு வச்சுருக்கேன். காய் வருதா என்னன்னு பார்க்கலாம்.
இது வந்து சங்குப்பூ பர்பிள் கலர் நல்லா கட் பண்ணி விட்டோம், துளுத்து வருது. இது ஜெனத்தாண்டி கொடுத்த இட்லி பூ, ஒயிட்டுன்னு நினைக்கிறேன், கலர் தெரில, நல்லா துளுத்து வந்துருச்சு. இது வெண்டைக்காய் துளுத்து வருது. இது நல்லா பெருசாக மாயன் கீரை இவ்வளோ வரைக்கும் போயிருக்குது ஹைட்டு மாயன் கீரை. இது வந்து காஸ்மோஸ் ஆரஞ்சு கலர். இது வந்து துளசி வச்சுருந்தோம். இது ஒரு இன்டோர் பிளான்ட், அழகு செடி மாதிரி. இது வந்து ஸ்பைடர் பிளான்ட், ஃபுல்லாக ஸ்பைடர் பிளான்ட். அப்புறம் இது வந்து செம்பருத்தி ஒத்தடுக்கு ரெட் கலர், ஃபுல்லாக செம்பருத்தி தான். இங்கே நிறையா பூத்து இருக்குது, இன்னும் கட் பண்ணல. ஃபுல்லாக பூ தான் பூத்துருக்குது. இங்கே ஒரு மிளகா செடி பர்பிள் கலரில் பூ விட்டுருக்குது, என்ன காய் வரணும்.
இது வந்து ரோஸ் பிங்க் கலர். அப்புறம் இது ஒரு துளசி. அப்புறம் இங்கே ஒரு ரோஸ் இருக்குது, மொட்டு விட்டுருக்குது. இதோ இங்கே இருக்குது. இது வரைக்கும் ரோஸ். தென் இதுவும் ஒரு செம்பருத்தி, அடுக்கு செம்பருத்தின்னு நினைக்கிறேன். ஆ, அடுக்கு செம்பருத்தி. இங்கே வந்து தக்காளி செடி போட்டிருந்தோம். அப்புறம் இங்கே ஒரு க்ரோ பேக்கில் இங்கே ஒரு அதே பர்பிள் கலர் மிளகா பூ பூட்டிருக்குது. இது வந்து ரெயின் லில்லி. அப்புறம் இது ஜாஸ்மின் மல்லிப்பூ இங்கே இருக்குது. இது வந்து ஒரு செவந்தி பூ இங்கே நல்லா துளுத்து இருக்குது பூக்கள். இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. இதே முளைச்சி வந்த தொட்டாசினிகி. அப்புறம் இது அருகம்புல், ஃபுல்லாக அருகம்புல் தான். இது வந்து ஒரு வகையான டேபிள் ரோஸ். அதில் கீரை முளைச்சி வந்திருக்குது. இதோ இங்கே பூத்துருக்குது. ஏதோ ஃபேண்டா கலர் மாதிரி இருக்குது. இதுவும் அதே வெரைட்டி தான். இங்கே ஒரு கீரை முளைச்சிருக்குது, இன்னும் பூக்களை. இங்கே ஃபுல்லாக டேபிள் ரோஸ், மஞ்சள் கலர் ஜிங்குச்சா, சிவப்பு கலர் ஜிங்குச்சா, ஃபுல்லாக டேபிள் ரோஸ்.
கடகடன்னு.
இது வந்து அவுரி செடி. அது கீழே சங்குப்பூ முளைச்சிருக்குது. அப்போ இங்கே ஒரு கத்திரிக்காய், இது ஒரு துளசி, இது ஒரு அழகி பிளான்ட். இங்கேயும் ஒரு கத்திரிக்காய். இங்கே வந்து தண்டு கீரை கீரை முளைச்சிருக்குது. இது காயத்ரி ஆண்டி கொடுத்த அதே வாடாமல்லி, வெள்ளை வாடாமல்லி. இங்கே அதே கத்திரிக்காய் இருக்குது. இது என்ன செடின்னு தெரில. இது ஒரு ஜாஸ்மின் மல்லிப்பூ தான். இதுவும் ஒரு மிளகா. இது வந்து கருநொச்சி. இது வந்து பொன்னாங்கண்ணி கீட்டிருக்கு போ போட்டிருக்கிறோம். பச்சை பொன்னாங்கண்ணி கட் பண்ணிக்கிட்டோம், சூப்பராக துளுத்து வந்தது. இது ஒரு கீரை. அப்புறம் இங்கே ஏதோ செடி டேபிள் ரோஸ் மாதிரி செடிகள் வந்திருக்குது. அப்புறம் இங்கே ஒரு ட்ராகன் ஃப்ரூட் நட்டு வச்சோம், இங்கே வரைக்கும் போயிருக்குது. இங்கே வந்து இது வந்து ஒரு மினி பொன்னாங்கண்ணி. இங்கே ஒரு கீரை துளசி முளைச்சிருக்குது. அப்புறம் இங்கே ஒரு தண்டு கீரை, தண்டு கீரை. அப்புறம் இங்கே பொன்னாங்கண்ணி. அப்புறம் இங்கே ஒரு டேபிள் ரோஸ். தென் இது ஒரு அழகு செடி. இங்கே ஒரு பிரண்டை. Then this is one மிளகா. Then this is செடி மு முருங்கை. இது துளசி. இது வந்து பேப்பர் ஃப்ளவர் மாதிரி இருக்கும், இல்லை அதே கலர் பட்டர்ஃப்ளை. அப்புறம் இங்கே ஒரு டேபிள் ரோஸ், அங்கேயும் அதே. அப்புறம் வந்து இது ஒரு மிளகாய். அப்புறம் இதுவும் மிளகாய் செடி தான் எல்லாம். இது வந்து அந்த ஃபேண்டா பேப்பர் பூ. இது எல்லாம் மிளகாய் செடிகள். அப்புறம் இது அந்த டேபிள் ரோஸ் சொன்னது. அப்புறம் இது மிளகாய் செடி. இதுவும் ஒரு மிளகாய் செடி.
இது வந்து கத்திரிக்காய். இது வந்து ரெட் கலர் பால்சம். இங்கே ஒரு தக்காளி செடி ஓஞ்சிருச்சு. அப்புறம் இது ஒரு சங்கு பூ, எல்லா கலரும் பூ தந்துருச்சு. இப்போ என்னன்னு தெரியல, மழை பெஞ்சுது. அப்புறம் இங்கே ஒரு கத்திரிக்காய். அப்புறம் இங்கே முள்ளங்கி அதெல்லாம் போட்டிருந்தோம். இங்கே ஒரு மிளகா வருது. இங்கே அதே மல்லிப்பூ, இதில் ஒன்று, இங்கேயும் ஒரு மல்லிப்பூ. இது வந்து ஒரு அழகு செடி மாதிரி. இது மல்லிப்பூ. இது வந்து சாமந்தி. இது ஜாஸ்மின், துளசி, மருதாணி கட் பண்ணியிருந்தோம், துளுத்து வந்துருச்சு. அது ஒரு ஜாஸ்மின், ஜாஸ்மின் அவ்வளோந்தான். அது ஒரு மிளகா செடி. ம் இதை நாற்று வச்சுருக்குறோம். That's all. எங்கள் மொட்டை மாடியில் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். தெரிஞ்ச அப்புறம் நான் தெரிய போகிறேன்னு சொன்னால் என்ன ஒரு கேள்வி. இது சுண்டக்காய்.
பூ பாருங்க, பூ குரூப்பில் போட்டு விடலாம்.
அதில் தண்ணி நிற்கிது. பக்கெட்டை தூக்கி.
டோட்டலாக கவுண்ட் பண்ணால் மொத்தம் எயிட்டி ஃபைவ் இருக்குது கத்திரி செடிகள். எயிட்டி ஃபைவ் கத்திரி செடிகள் இருக்குது. வாங்க வீடியோவை எண்ட் பண்ணிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவை பார்த்த அப்புறம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.